நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். கூடுதலாக கோச்சார குரு பகவான் வருட கிரகங்களான சனி, ராகு, கேதுக்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன பலன்களை கொடுக்க போகிறது என்பதை கையை பார்த்து மிக எளிமையாக கண்டுபிடிக்கும்படி இப்பொழுது நாம் கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால் பொற்காலம் தொட்டது துலங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அதாவது இந்த குரு பகவானாகப்பட்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிதுன ராசியில் இருக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் இருக்கும் பொழுது மிக நல்ல பலன்களையே கொடுக்க போகிறார். ஏன்னா குரு பகவான் பனிரெண்டு ஒரு பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறைதான் உச்சப்பவரை, அதாவது கடகத்திற்கு வரும் பொழுதுதான் உச்சப்பவரை அடைகிறார். அவர் ஒரு முழு சுபகிரகம் என்பதால் அந்த குரு வந்து உச்சத்தை அடையும் பொழுது எல்லா கிரகங்களுக்கும் எல்லா ராசிகளுக்கும் பார்வையின் மூலமாக இருக்கும் இடத்தின் மூலமாக நன்மையை வழங்குவதற்கு வாய்ப்புகள் உருவாகிறது என்று கூறி நம்ம கையை பார்க்குறோம் சார். கையை பார்த்த உடனே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்னா இப்போ கையில் உள்ள ரேகைகளை பார்க்கணும். ரேகைகள் ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை பங்கப்படாமல் இருந்தால் நன்மை நடைபெற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இருக்கு. ரெண்டாவது மேடுகளை பார்க்கணும். மேடுகள் சுக்கிர மேடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆயில் ரேகை நல்லா சுக்கிரமேட்டை சுற்றி வருதான்னு பார்க்கணும். அந்த சுக்கிரமேட்டில் செல்வாக்கு ரேகைகள் இருக்கான்னு பார்க்கணும். கண்டிப்பாக சுக்கிரமேடு நல்லா இருந்ததுன்னா சுக்கிரன் வந்து சுக்கிரன் வந்து இப்போ வந்து குரு பகவான் வந்து மிதுனத்தில் இருந்து அவருடைய ஐந்தாம் பார்வையாக, குருவின் ஐந்தாம் பார்வையாக சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கிறார். சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கும் பொழுது இந்த சுக்கிர மேட்டில் உள்ள ரேகைகள் எல்லாமே சிறப்பாக இயங்க துவங்கும். இதுதான் ஒளி தத்துவம். இப்ப இந்த சுக்கிரன் நல்லா இருக்காரு. சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா நல்லா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி குருமேடு அந்த பார்வை வந்து குரு குருமேட்டுக்கு சொந்த வீட்டுக்கும் பார்க்கிறார். சொந்த வீட்டையும் பார்க்கும் பொழுது இந்த குரு வளையமோ இல்லை குருமேட்டில் மேல் நோக்கின ரேகைகளோ இருந்தால் சிறப்பான பொற்காலமாக அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சனியையும் பார்க்கிறார், சனி வீட்டையும் பார்க்கிறார், சனியையும் பார்க்கிறார், சனி வீட்டையும் பார்க்கிறார் குரு பகவான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதாவது துலாம், விருச்சகம், குரு குருவோட வீடு தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த ஆறு வீட்டையும் பார்க்கிறார். ஆறு வீட்டையும் பார்க்கும் பொழுது குரு பகவான் பார்வையின் மூலமாக மிகச்சிறந்த நல்ல பலன்களையே நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பொற்காலமாக விளங்குவதற்கு வாய்ப்புண்டு. இப்ப இந்த புதன் மேட்டுக்கு வந்து புதன் மேட்டுல புதன் வீட்டுல குரு பகவான் இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறார். அதனால புதன் மேட்டுல ரேகை இருந்தால் அதுவும் இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி சனியை பார்ப்பதால் சனி ரேகை நன்றாக இருந்தால் தொழில் வளம் மிகச் சிறப்பாக இருக்கும். சூரிய சூரிய வீட்டுக்கு சூரிய வீட்டுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். சூரியன் இங்க இருக்கிறார். அப்ப இந்த வருட பிறப்பின் போது சூரியனையும் பார்க்கிறார். குரு பகவான் சூரியனை பார்க்கிறார். அப்பொழுது சூரிய மேடும் ரன் ஆகும். அதே மாதிரி சனியை பார்ப்பதனால் சனி ரேகையும் ரன் ஆகும். இப்படி செவ்வாயை பார்ப்பதால் செவ்வாய் மேடும் ரன், செவ்வாய் வீட்டை பார்ப்பதால் செவ்வாயுடைய செவ்வாய் மேட்டில் இருக்கக்கூடிய ரேகைகளும் ரன் ஆகும். அதே மாதிரி சந்திரன், இங்கே சந்திரன் இருக்கார். இந்த ராசி வந்து இன்னைக்கு வந்து பார்க்கறது வந்து துலாம் ராசிக்கு பார்க்குறோம். இங்கே சந்திரன் இருக்காரு. அப்போ குரு பார்வை வரும் பொழுது இந்த சந்திரனும் சந்திரனுடைய ரேகையும் எல்லாம் கையில் உள்ள ரேகைகள் எல்லாமே குரு பெயர்ச்சி வரும் பொழுது, சனி பெயர்ச்சி வரும்போது, ராகு கேது பெயர்ச்சி வரும் பொழுது இந்த கிரகங்கள் எல்லாமே இப்போ ராகு கேது பெயர்ச்சி வருதுன்னா ராகு மேட்டில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அது ரன் ஆகும். அதே மாதிரி எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த கிரகமும் அங்கே எங்கே கிரகம் இருந்ததுன்னா ரன் ஆகும். பொதுவாகவே கை ரேகையின்படி நான் முதல்ல சொல்லிடுறேன். கை ரேகையின்படி எந்த மேட்டில் நல்ல நல்ல ரேகைகள் இருந்தால் நன்மை நடைபெற வாய்ப்பு உருவாகும். கெட்ட ரேகைகள்ல என்ன சார்? இந்த வளைகுறி மாதிரி இருக்கிறது, அந்த ரேகை விட்டு இருக்கிறது, தீவு இருக்கிறது, புள்ளி இருக்கிறது, பெருக்கல் குறி இருக்கிறது. குரு மேட்டிலையும் இந்த இறுதி ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில மட்டும் பெருக்கல் குறி இருந்தால் நல்லது. மித்த எந்த இடத்துல பெருக்கல் குறி இருந்தாலும் தவறு. அதே மாதிரி வளைகுறி எங்கு இருந்தாலும் தவறு. சுக்கிர மேட்டில் மட்டும் இருந்தால் ஆசை ஒழியாது, தீராது, தவறு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. செக்ஸுவல்னால தவறு நடப்பதற்கு வாய்ப்பு உருவாகிறது. அதே மாதிரி தீவு, புள்ளி இதெல்லாம் கெடுதலான அமைப்பு. இந்த கெட்ட ரேகைகள் இருந்தால் கெடுதல் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. குருவின் பார்வை மூலமாக கெட்டதும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கெட்டது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். மிச்சப்படி இந்த கையில உள்ள ரேகைகள் நன்றாக இருந்தால் நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு. குரு பகவான் இப்ப மிதுனத்துல இருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில மிதுனத்துல இருக்கிறார். அப்போ மிதுனத்துல ஏதாவது கிரகம் இருந்ததுன்னா அந்த கிரகம் தூண்டப்பட்டு நல்ல சிறப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஐந்து மாதத்திற்கு பிறகு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பகவான் கடகத்துக்கு வருகிறார். கடகத்துல உங்க பிறப்பு ஜாதகத்துல ஏதாவது கிரகம் இருந்தாலும் தூண்டப்படும்.
அதே மாதிரி இந்த குரு பார்க்கும் இடங்களான குரு வந்து துலாம் ராசிக்கு ஒன்றாம் இடம், மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம் பார்க்கிறது. அதுக்கப்புறம் கடகத்துக்கு வந்த பிறகு விருச்சக வீட்டை பார்க்கிறது, மகர வீட்டை பார்க்கிறது, மீன வீட்டை பார்க்கிறது. அந்த பார்வை படும் இடங்களில் கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் தூண்டப்பட்டு நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்பு உருவாகிறது. நம்ம இப்படிதான் ஈஸியா பார்த்த உடனே கண்டுபிடிக்கணும். இப்ப எல்லாருக்குமே நிறைய பேருக்கு இப்ப தெரியுது, கணினி மூலமா நிறைய விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க, எல்லாரும் நிறைய தெரியும். தெரியாதவங்களுக்காண்டி இது போட்டிருக்கேன், சரிங்களா? இப்ப இந்த குரு பகவான் அதாவது துலாம் ராசிக்கு துலாம் ராசிக்கு இப்ப எல்லா ராசியும் பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். கன்னி ராசி நேற்று பார்த்தோம், இன்னைக்கு துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஒரு பொற்காலமாக அமைகிறது. இந்த குரு பகவானும் இந்த சனி பகவான், குரு பகவான் வந்து சனியை பார்க்கிறார், ராகுவை பார்க்கிறார். அப்படிங்கும்போது நல்ல நட நல் நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு. கேது பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் தெய்வீக காரியங்களில் அந்த தெய்வீக ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஈடுபாடு அதிகரிக்கும். ஒன்று, தெய்வ தெய்வீக காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்வதற்கு வாய்ப்புண்டு. நன்மை நடைபெறுவதற்கு கேது பதினொன்றுல இருக்கும் பொழுது நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு துலாம் ராசி என்பவர்களுக்கு. கேது நல்லது செய்கிறாரா? ராகு வந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். அப்ப புத்திர பாக்கியங்கள், வெளிநாடு வாய்ப்பு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி வந்து இந்த பத்தாம் இடத்துக்கு உச்ச பவர்ல இருக்கிற குரு பகவான் சனியை பார்க்கிறார். ஆறாம் இடத்துல இருக்க சனியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கடன் தொல்லையிலிருந்து வியாதியிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைச்சிடுறதுக்கு வாய்ப்பு உருவாகிறது. நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுது வண்டி, வாகனம், சொத்து பத்து எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு உச்ச உச்ச பவராக இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கும் பொழுது அந்த நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படிதான் நம்ம பார்க்கணும். குருவின் பார்வை அதாவது ராகுக்கு கிடைக்குது, சனிக்கும் கிடைக்குது. கேது வந்து பதினொன்னுல இருக்கார் இந்த துலாம் ராசிக்கு. அப்படிங்கும்போது நன்மை நடைபெறுவதற்கு எல்லா கிரகங்களும் நல்ல வாய்ப்பா இருக்கிறதுனால துலாம் ராசிக்கு இது ஒரு பொற்காலமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ராசி தெரிஞ்சுதுன்னா, ராசியே எனக்கு தெரியல சார், நான் கையை பார்த்து சொல் தெரிஞ்சுக்கணும் சார்னா, உங்களுடைய கையை பாருங்க, ரெண்டு கையிலையுமே மேடுகள் கெட்டு போகாமல் இருந்து, மேடு எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட பலன் அதிகமாகும். ஒண்ணு. இப்ப நம்ம சுக்கிர மேட்டில் வந்து வளைகுறி இருந்ததுன்னா ஆசை அடங்காது, அதனால் தவறு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நல்லதை மட்டும் சொன்னா பத்தாது, கெட்டதையும் சொல்லணும். தவறு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது நெறி தவறிய உடல் உறவுகள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி குருமேட்டில் நிறைய ரேகை இருந்தாலும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது குரு வளையம் இருந்து மேல் நோக்குன ரேகை இருந்தால் மிகவும் சிறப்பு. குருமேட்டை பொறுத்தவரையிலும் இந்த புள்ளி, இந்த தீவு இந்த வளைகுறி இதுதான் கொஞ்சம் கெடுதலான அமைப்பு ஒழிய அதுவும் ரொம்ப கெடுக்காது. ஏன்னா குரு பகவான் முழு சுபகிரகம். இப்ப சுக்கிர பகவான் நல்லவருக்கு நல்லவர், தீயவருக்கு தீயவராக விளங்குவார். அப்படிங்கும்போது குரு பகவான் முழு சுபகரமாக இருக்கனால இந்த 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 மேட்டில் வந்து எந்த ஒரு குறி இருந்தாலும் இன்ட்டு இன்டூ மார்க் இருந்தாலே இல்லறத்துல சிறந்து வழங்கக்கூடிய ஒரு பவரை கொடுக்குறார் குரு பகவான். அதே மாதிரி சனி மேட்டில் எத்தனை ரேகை இருக்கோ அத்தனை வாழ் அதாவது அத்தனை தொழில்கள், அத்தனை வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. சூரிய மேட்டில் புகழோடு செல்வம், அந்த புதன் மேட்டில் வந்து வியாபார விருத்தி, செவ்வாய் மேட்டில் ரேகை இருந்தா சேவை சார்ந்த துறையில் வெற்றி, சந்திர மேட்டில் ரேகை இருந்தா வெளிநாடு வெளியூர் வெளி வெளிதேசம் சென்று வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகிறது என்று கூறி, அதே மாதிரி ராகு மேட்டில் நல்லா ரேகை இருந்தா வெளிநாடு வெளிநாட்டு வாய்ப்பு வாய்ப்பு. அதே மாதிரி இந்த உள்ளங்கை வந்து உயர்வா இருந்ததுன்னா ராகுவை குரு வந்து ராகுவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் மூலமாக நன்மை நடைபெற வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கேது பகவானை கேது பகவான் லாபஸ்தானத்தில் பதினொன்றுல இருக்கிறதுனால இந்த கேது மேட்டில் வந்து ஒரு கட்டமோ சதுரமோ இருந்தால் உங்கள் பூர்வீக நிலபலம் சொத்து பத்து மூலமாக பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படி தான் நம்ம கையை பார்க்கணும். கை ரேகையை பார்த்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். இல்லை நம்ம ராசி கட்டத்தை பார்க்கணும், இப்போ கிரகத்தினுடைய கோச்சார நிலை எப்படி இருக்கிறது என்பதை பார்த்தும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்கள் கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். நன்மை நடைபெற வேண்டும் என்றால் நல்ல ரேகைகள், நல்ல மேடுகள், தீவு வெட்டு துண்டு இல்லாமல் மேடு இருந்ததுன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அனைவருக்குமே நன்மை நடைபெற வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.